மிக ஒரு முக்கியமான தலைப்பின் கீழ் இன்றைய மாதாந்திர கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆணவ கொலைகள் பின்னணியும் சட்டமும் என்கின்ற ஒரு அதிமுக்கிய the hot subject சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இதெல்லாம் ஆணவ கொலைகள் தான். அது சம்பந்தமான அதனுடைய பின்னணி, பேக்ரவுண்ட், அது வே ஃபார்வர்ட் சொல்யூஷன் என்ன, சட்டம் வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என்ன விதமான சட்டங்கள் வேண்டும் என்பது பற்றிய பல்வேறு தகவல்களை நம்மோடு பரிமாறிக்கொள்ள சிறப்புரையாற்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில பொதுச் செயலாளர் தோழர் டி சாமுவேல் ராஜ் அவர்கள் வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மதிப்புக்குரிய மக்கள் கல்வி அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறங்காவலர் ஐயா செல்லப்பன் அவர்கள் தலைமையேற்றிருக்கிறார்கள். இறுதியில் வழக்கறிஞர் முனிராஜ், மக்கள் கல்வி அறக்கட்டளைக்குரிய அறங்காவலர்கள் நன்றி உரையை பார்த்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் குறித்து நான் சொன்னது போல தோழர் கே சாமுவேல் ராஜ் அவர் நான் நேரடியான தொடர்பு இல்லை, நேரடி என்பதாக்க இந்த பிசிக்கல் குவார்டர் நேரடியாக பார்த்து பேசக்கூடிய, ஆனால் அவரை பல காலமாக நான் அவரை பின் தொடர்ந்து வருகிறேன். கடந்த 15 ஆண்டுகளாக அவர் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் பொதுச் செயலாளராக 15 வருஷமா இருக்கார். உங்களுக்கு தெரியும், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது சிபிஐ உடைய ஒரு அங்கமாக இயங்கிக் கொண்டிருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற பல்வேறு ஜாதி பிரச்சனைகள், தீண்டாமை பிரச்சனைகள் எங்கே நடந்தாலும் அங்கே முதல் கள பணியாளராக இருப்பவர் நம்முடைய மதிப்புக்குரிய தோழர் கே. சாமுவேல் ராஜ் அவர்கள். அவர்கள் 15 ஆண்டுகளாக முன்னணியினுடைய முக்கியமான பொறுப்பில் அவர் மிகப்பெரிய சாதனைகள் செய்திருந்தாலும் உங்களுக்கு ஓர் மட்டும் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். காலத்தினுடைய அருமை கருதி நம்ம பேசும்போது சப்ஜெக்ட் வந்து ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லி, இந்த தடுப்பு சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட நல்ல நடைபயணம் சேலத்திலிருந்து உயர்த்தக்கூடிய கலெக்டர் ஒரு காலம் தான் கரெக்டாக இருந்தாங்க தான் சொல்லுவேன். சேலத்திலிருந்து சென்னை வர்றதுக்கே 400 கிலோமீட்டர் நடைபயணம். என்ன டிமாண்ட்னா, இது வந்து சட்டம் இயற்று, இந்த ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர் ஒரு மாதம் நீண்ட பயணத்தை, நெடும் பயணத்தை நடத்தி காட்டியிருக்கிறார். சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்வதற்கு தகுந்த பாதுகாப்பு வேண்டும் என்கின்ற முக்கியமான கோரிக்கையை முன்வைத்து உயர்நீதிமன்றம் சென்று அங்கிருந்து உயர்நீதிமன்றம் மிகப்பெரிய வழிகாட்டுதல்களை கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கு. அதெல்லாம் அவருடைய சாதனைகளாக நாம் கோடிட்டு காட்ட முடியும். நம்முடைய schedule cost sub plan பேசிட்டு நம்ம பல காலம் இந்த சப் பிளான் சொன்னாலே எனக்கு வந்து ஐயா செல்லப்ப ஐயா ஞாபகம் தான் வரும். எப்போதுமே அவர் கூப்பிட்டு எழுந்து கேட்டால் உடனே அவர் வந்து ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் சொல்வார். ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் சொன்னால் அது இது கர்நாடகாவில் எப்படி போடுவாங்க, ஆந்திராவில் எப்படி போடுறாங்க, தமிழ்நாட்டில் எப்படி போடுறேன்னு சொல்லி முக்கியமாக அதை பேசுவாங்க. இப்படி ஆரம்பிச்சாருன்னா முடிக்கிற வரைக்கும் நம்ம கேட்டே ஆகும் வேறு வழி கிடையாது. அவர் சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக மிகப்பெரிய முன்னெடுப்புகளை அவர் எடுத்தார். நம்முடைய குறிப்பாக நம்முடைய இந்த ட்ரஸ்ட் பீப்புள்ஸ் எஜுகேஷன் ட்ரஸ்ட், அது யாரெல்லாம் எப்போல்லாம் சிஎம் வராங்களோ அப்போ போய் சிஎம் பேசுது. கடைசியாக இப்போ வந்து இப்போ இருந்த சிஎம் வந்து மாண்புமிகு MK Stalin அவர்கள், அவரையும் பார்த்து கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி இருந்தவர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். ஸோ எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போல்லாம் இங்கே போயிட்டு இந்த விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி பேசியிருந்தோம். ரெண்டு விஷயங்களை அடிக்கடி வலியுறுத்திருக்கோம் நம்முடைய ட்ரஸ்ட் மூலமாக. நம்முடைய மதிப்புக்குரிய மேனாள் விசுவரமுடைய ஆளுநர் மேனா தமிழ்நாட்டினுடைய சீஃப் செக்ரட்டரி ஐயா பத்மநாபனுடைய வழிகாட்டுதலில் இரண்டு முக்கியமான செய்திகளை, மூன்று முக்கியமான செய்திகளை எடுத்துக்கொண்டிருந்தோம். இரண்டு முக்கியமான செய்திகளுக்கு ஓரளவுக்கு நமக்கு நடைய ஒரு இது வந்திருக்கு. ஒன்று வந்து ஆதி திராவிட கமிஷன் வந்து கேட்டிருந்தோம். ஒரு கமிஷன் வந்திருக்கு. அவங்க அதில் வந்து சில விஷயங்கள் உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட அது ஆணையம் இப்பொழுது it has come into play, வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது. குறைந்தபட்சம் முன்னாடி இருந்த ஆணையத்தை விட இந்த ஆணையம் இப்பொழுது கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கொலை, சமீபத்தில் நடந்த கொலை உங்களுக்கு தெரியும், கவினுடைய கொலை உடனடியாக ஆணையம் அங்கே ஃபுல் கமிட்டியை ஃபுல் கமிஷனை விசிட் பண்ணுச்சு. ஸோ இன்னொன்று வந்து இந்த சப் பிளான் அதற்காக கேட்டிருந்தோம். அதுக்காக ஒரு தனி சட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. தனி சட்டம் வந்துருக்குது. தனி சட்டத்துக்கு ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டி போடணும்னு சொன்னாங்க. அந்த கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி எந்த அளவுக்கு அது அந்த முறையான கமிட்டி, அது எந்த அளவுக்கு இந்த கமிட்டி இந்த மக்களுக்கான திட்டங்களை வகுக்கின்ற அளவிற்கு அது செயல்படுகிறது என்பதெல்லாம் நம்ம வந்து நமக்கு ஏகப்பட்ட அதில் முரண்பாடுகள் இருக்கிறது, முரண்கள் இருக்கிறது. ஆகினால் ஆனாலும் இந்த இரண்டு விஷயங்களுக்கு வந்திருக்கு. இன்னொன்று வந்து நம்ம கேட்டது வந்து லேண்ட் கமிஷன் போடணும். நம்முடைய ஐயா பேராசிரியர் தங்கராஜன் இருக்கார். சாதியும் நிறமும்னு ஒரு பெரிய புத்தகமே போட்டிருக்காரு. இந்த ஜாதிக்கும் நிறத்துக்கும் ஏற்படுகின்ற அந்த முரண்பாடுகள் என்ன, உறவுகளை பற்றி ஒரு அருமையான புத்தகம் போட்டிருக்காரு. ஸோ நமக்கு இந்த லேண்ட் கமிஷன் ஒன்று வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம். அந்த லேண்ட் கமிஷன் அப்படியே தான் இருக்கு, லேண்ட் கமிஷன். அப்புறம் கமிஷன் ஃபார் எஜுகேஷன், இதெல்லாம் வந்து நம்ம கேட்ட கோரிக்கைகள் அப்படியே பெண்டிங் இருக்கு. ஆக இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாம் இன்றைக்கு ஒரு அதிமுக்கியமான பிரச்சனையை குறித்து பேசுவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். இதுதான் ஜாதிய ஆணவ படுகொலைகள். ஆணவ படுகொலைகள் இதை ஹானர் கில்லிங் அப்படின்னு ஆங்கிலம் சொல்றாங்க. அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. கில்லிங்கில் ஒன்றும் ஹானர்லாம் கிடையாது. Killing itself is a dishonour இல்லையா? ஒரு உயிரை கொல்வது என்பது, ஒரு மனித உயிரை வதைப்பது என்பது எவ்வளவு பெரிய மோசம். அது ஹானர் கில்லிங் சொல்லுவோம். அது அவனுக்கு கூடுதல் இருக்கிறது ஒரு ஹானர் இருக்குன்னா நம்ம ஹானர்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறோம். வந்து ஒரு ஆணவத்தனம், அவன் இருக்கிற திமிர்த்தனத்துல இதை பண்றான். இதுக்கெல்லாம் நம்ம பின்னாடி அதிகமாக நான் உள்ளே சப்ஜெக்ட் வந்து அவருக்கு எல்லாம் ஒரு இடம் ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும். இது 1916 நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1916 வந்து கொலம்பியாவில் வந்து பாபா அம்பேத்கர் அவர்கள் ஒரு முதன் முதலாக ஒரு ஆந்த்ரோபாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணார். நினைவிருக்கும். இங்கே இருக்கிறவங்களாம் அறிவார்ந்த சமூகம். The caste, the mechanism and its development சொல்லிட்டு ஒரு பேப்பர்.
அந்த பேப்பரை டிஸ்பியூட் பண்றதுக்கு இது வரைக்கும் வரல. அங்கதான் கேஸ்ட் டிஃபைன் பண்றாரு. கேஸ்ட்னா என்ன அப்படிங்கிறத he defines what caste is. அப்போ கேஸ்ட்ங்கிறது ஒரு பௌதீக பொருள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் அப்படி சொல்றாரு. அப்ப இதை யாரு எது காப்பாற்றி வருகிறது என்று சொன்னால், இதை காப்பாற்றி வருவது இந்த திருமண முறை. என்ன திருமண முறை? அகமண திருமண முறை. இந்த அகமண திருமண முறைதான் இன்றைக்கு சாதியை தூக்கி பிடிப்பது மட்டுமல்ல, மிக அது அழகாக இதை காப்பாற்றி ஒவ்வொரு தலைமுறைக்குமாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், The Caste in America, The Caste in United States of America சொல்லிட்டு ஒரு அருமையான புத்தகம். இந்த ஒரு ஆய்வு அறிக்கை. அது எப்படி இங்கிருந்து போனா எப்படி கேஸ்டாக எடுத்துட்டு போயிட்டு அங்கே எப்படி மேட்ரிமோனியல் சைட்ஸ்லாம் கிரியேட் பண்ணி அங்கே ஐயருக்கு மட்டும் ஐயங்காருக்கு மட்டும் இந்த குலம் இந்த கோத்திரத்துக்கு பெண்கள் தேடுறது அல்லது வரன் தேடுகிற சிஸ்டத்தை அங்கே எவ்வளோ கேர்ஃபுல்லாக எடுத்துட்டு போயிட்டு இருக்கான்னு சொல்லி. இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் மிக மோசமான அறிவிப்புகள். 50% நமக்கு வந்து இம்போர்ட்ல வந்து டேக்ஸ் கொடுத்துருக்கான் இந்த இம்போர்ட்ல. அதனால எவ்வளோ பெரிய வேலை இழப்புகள், எக்கனாமி எவ்வளோ மோசமான நிலைக்கு தள்ளப்படுகிறது உங்களுக்கு தான் தெரியும். இதற்கெல்லாம் ஒரு பின்னணி ஒரு மிகப்பெரிய அறிஞர் சொல்லியிருக்கிறார். இதற்கெல்லாம் ஒரு பார்ப்பனர்கள் தான் இதுக்கெல்லாம் பின்னணி இருக்கு. பார்ப்பனர்கள் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய ஜாதியையும் தங்களுடைய பழக்க வழக்கத்தையும் போலவே எடுத்து செல்கிறார்கள். தான் பீட்டர் சொன்னாங்க. ஹிந்துன்னு சொல்வது சொல்லி பிராமின்ஸ் தான், பிராமணர்களை தான் ஹிந்து என்று அவர்கள் சொல்கிறார். மற்றவர்களெல்லாம் ஜாதி இந்துக்கள் தான். அதாவது ஹிந்துஸை பிரிச்சிங்கன்னு சொன்னாக்க, இப்போ ஒரு ஷெட்யூல் காஸ்டுக்கும் இன்னொரு இடத்துல ஒரு ஆதிக்க சாதி என்று சொல்ல வர இடைநிலை சொல்வதும் எனக்கு புரியல. அது என்ன இடைநிலை தான் கடைநிலை ஆயிடும். இது விவாதத்துக்குரிய விஷயங்களாக இருந்தாலும் நாம் இதை பேசுறதுக்காக வந்து இடைநிலை சாதிக்கும் அங்க இருக்கிற தலித் மக்களுக்கும் அங்க ஒரு சண்டைன்னு சொன்னா எப்படி ரிப்போர்ட் பண்றாங்க இன்னைக்கும் ஹிந்துல டைம்ஸ் ஆஃப் இந்தியால. There was a clash between Dalits and caste Hindus. இப்ப அவன் caste Hindus Dalits are not Hindus அப்படிதான் அர்த்தமாகுது. அதான் அம்பேத்கர் சொன்னார். அது 30களில் அவர் வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் உட்கார்ந்து பேசும்போது அவர் அழகாக பேசுறது என்னன்னு சொன்னாங்க, we are not part of Hindus, we are not Hindus, நாங்கள் எல்லாரும் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆக நாம் வந்து சாதியற்றவர்கள் தான், சாதியற்ற தமிழர்கள் என்று நம்முடைய ஐயா பண்டிதர் அயோத்திதாசர் ஒரு முறை இதில் கொடுக்க சொன்னார்.
நம்முடைய பதிவேடுல சென்சஸ் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறது? நாங்கள் சாதியற்ற தமிழர்கள் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சோம். So we are casteless. Dr. Ambedkar கூட அப்படி ஒரு சிந்தனை வந்துச்சு. இது எப்படி, how to call the scheduled caste? And he called it casteless people. We are casteless. We don't have any caste. Caste எங்க இருக்குன்னு சொன்னா, when you are in Hinduism only you will carry the stigma of being a particular caste. But we are not belonging to Hinduism. அதுதான் அம்பேத்கருடைய வாதமாக இருந்துச்சு, இறுதியான முடிவாக இருந்தது. ஆகையினால கிளாஸ்ங்கிறது it is between Dalits and the caste Hindus. So இந்த காஸ்ட் ஹிந்துஸை காஸ்ட் ஹிந்துஸ் தான் நம்ம சொல்லுவோம். அந்த தேவையில்லாம இடைநிலை சாதி என்றோ அல்லது ஆண்ட பட்டவரை என்று சொல்லுவது எனக்கு இன்னும் அது சரியா இருக்கு. இது டாக்டர் அம்பேத்கருடைய சொல்லாடல். காஸ்ட் ஹிந்துஸ்ங்கிறது டாக்டர் அம்பேத்கருடைய சொல்லாடல். We should follow Dr. Ambedkar. So இந்த இப்ப சமீபத்தில் நடந்த கவின் தான் இப்ப சமீபத்தில் கொலை கவின் தான். நமக்கு தருமபுரி இளவரசன் வித்யா ஞாபகம் இருக்கு நமக்கு. அதுக்கு பிறகு சங்கர், கௌசல்யா சங்கர், அப்புறம் முருகேசன் கண்ணகி, இதெல்லாம் வந்து மிக புகழ்பெற்ற கொலைகள் சமூகத்தில். இதெல்லாம் அது மோசமான கொலைகள். இந்த கொலைகள் எல்லாம் அந்த பெற்றோர்கள், இந்த கொலைகள் எல்லாம் அவருடைய கூலிப்படையில் செய்தார்கள். ஆனால் கவினிக்கு வந்து ஒரு மோசமான கொலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் மச்சான் பேசிட்டு இருக்கான் இருக்கிறோம். மாமச்சனாக பழகியவர்கள், இவன் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு போய் வந்துட்டு இருந்தவன், இவனை விட கவினை விட 3 வயது 4 வயது சிறிய வயதில் உள்ள ஒரு பையன் படித்துக் கொண்டிருக்கிறவனை அழைத்துக் கொண்டு போய் அவனை கொலை செய்கிறான்னு சொன்னா இந்த ஜாதிய மனநிலை எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஸ்கூல்ல எங்கேயும் படிச்சுட்டு இருக்கும்போது பசங்க அவன் இன்னும் அவங்க தங்கச்சி வீட்டில் இருக்காங்க. இங்கே நான் கிளாஸ் பண்ணிட்டு உள்ள நுழைஞ்சு அடிச்சு வெட்டிட்டு வரான். எனக்கு 1976 ஒரு நிகழ்ச்சி, 76ல ஒரு சின்ன 2-3 இயர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் தான். அப்போ அது வந்து ஒரு பொங்கல் முடிஞ்ச உடனே கிராமங்கள்ல நான் மயிலாடுதுறையை சேர்ந்தவன். அங்கே பொங்கல் முடிஞ்ச உடனே கடைசி மூன்றாம் நாள் என்ன கன்னி பொங்கல்னு சொல்லி அந்த ஊர்ல நிறைய நாள் சொல்லுவாங்க. அப்போ மிகப்பெரிய அளவில் வந்து கபடி போட்டிகள் இதெல்லாம் நடக்கும். அந்த கபடி போட்டி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடக்குது. அதில் டிஸ்ட்ரிக்ட் டிஎஸ்பி வராரு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் நைட் முடிஞ்சு நைட் ஆகிடுது. ஒரு 11 மணிக்கு நாங்கள் திரும்பி வந்துட்டு இருக்கும்போது அந்த 1 கிலோமீட்டர் தாண்டின உடனே அந்த இடைநிலை சாதியை சேர்ந்த கும்பல் இந்த பக்கம் ஒரு 50 பேர், இந்த பக்கம் ஒரு 50 பேர் நிற்கிறாங்க.
நானும் உங்களுடைய நண்பரும் அதை தாண்டி வருவோம். கிராமத்துல எவ்வளவு பெருசா இருக்கும் ரோடு, ஒரு அடி தான் போகும், ஒரு 20 அடி தான் இருக்கும். அது தார் ரோடு. அதை தாண்டி அந்த கும்பல் வந்த உடனே நான் பார்க்குறேன் ரெண்டு சைட்லையும். இந்த சைடில் ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான், கிளாஸ் என்னோட கல்லூரிக்கு வர்றாங்க, கல்லூரி. இந்த சைடில் ஒருத்தன் கல்லூரிக்கு வர்றவங்க. நாங்களாம் கல்லூரிக்கு பஸ்ஸில் போகிறாங்க. நாங்களாம் பஸ்ஸில் கல்லூரியில் மாணவர்கள் எப்படி போகும் தெரியுங்களா? அந்த மாதிரி இருந்தவங்க தான் நம்ம. அப்படி ஒரு அகற்றிட்டு கலாட்டா பண்ணிட்டு போயிட்டு இருந்த மாணவர்கள்ல இங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கான். நான் ஒரு அடி எடுத்து என்ன நிற்கிறீங்களேன்னு போய் கேட்கலான்னு பார்த்தேன். இல்லை வேற எதுவும் வைக்கிறான், நமக்கு ஏன் பேசி டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டெப்பு தாண்டி அந்த பக்கம் வந்த பிறகு அடிடா குத்துறான்னு சொன்னா நீ பார்க்குற யாரை பிடிச்சிதான் போட்டுருக்கேன். நான் என்ன நினைச்சேன்னு சொன்னா, அந்த வந்து ஒரு வீட்டுல என்ன பூந்துட்டான் போட்டுருக்கு, அவன் அடிக்கிறதுக்கு கும்பல் நின்றுட்டு இருக்கேன்னு நினைச்சு அதை கிராஸ் பண்றேன். இது அடிடா குத்துறாங்கன்னா திரும்பி தான் பார்க்குறேன், யாரை குத்துறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த என்டையர் மாப் வந்து என்னை நோக்கி வருது. அடிச்சு நோக்கிட்டாங்க. அப்புறம் திரும்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன். போலீஸ் வந்து போலீஸ் வீட்டுல பெட்ரோலிங் வருது இல்லையா, போயின்னு சொன்னா ஓடிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன அழைச்சிட்டு போயிட்டு போலீஸ்காரன் பின்னாடி உட்கார வச்சு போலீஸ் உட்காந்து கையில் எழுதி, என்னால் எழுத முடியல அந்த இடத்துல வச்சு எழுதி வாங்கிட்டாங்க. அப்புறம் அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் இருந்து எல்லாம் வந்துட்டாங்க. அது ஒரு மாதிரி ஆச்சு, அது வாழ்க்கை வச்சுக்காங்க. என்ன சொல்றேன்னா, அந்த கூட்டத்துல என்னோட பஸ்ல கலாட்டா பண்ணிட்டு போறான், அன்னைக்கு என்ன அடிக்கிறதா நின்றுட்டான். ஸோ 76 இது வந்து 2000 ஏறக்குறைய 26 வரும்போது எத்தனை ஆண்டுகள் பாருங்க. இப்பவும் அதே மனநிலை அடுத்த கட்டத்துக்கு இன்னைக்கு இது மாதிரி ரிலே ரேஸ் மாதிரி the baton is being handed over to the next. அவனுக்கு ஓடிட்டு இருக்கான். ஸோ எங்கேயாவது இருக்கலாம் பிரேக் பண்ணி ஆகணும். இதை பிரேக் பண்றது நாம் என்ன சேர்ந்து தான் முடியணும். இதை பிரேக் பண்றதுக்கு களப்போராளியாக இன்னைக்கு நம்முடைய தோழர் சாமுவேல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். சமீபத்தில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களை போய் பார்த்துருக்காங்க. மதிப்பிற்குரிய தோழர்கள் சண்முகம், தோழர் சாமுவேல் ராஜ், தோழர் சண்முகம் நம்முடைய சிபிஎம்முடைய மாநில செயலாளர், சிபிஐ மாநில செயலாளர் தோழர் முத்தரசன், நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் சேர்ந்திருக்காங்க. அவரோட நம்முடைய தோழர் சாமுவேல் ராஜ் போயிருக்காங்க, பேசிருக்காங்க, பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எங்க ஒரு இடத்துல ஒரு அழுத்தம் இருக்கிறது, இதை சட்டமாக கொண்டு வருவதில் இல்லை இருக்கிற சட்டமே போதும்னு சில பேர் கருத்து இருக்கிறதாக எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு கொலைக்கான சட்டங்கள் நிறைய இருக்கு நம்ம நாட்டில், கிரிமினல் லாஸ் நிறைய இருக்கு. ஆகையால் அந்த criminal laws we can handle those things, the existing criminal laws தமிழ் ஒரு வியூஸ் பெரிய பெரிய மெத்த படித்த மேதாவிகள், அறிஞர்கள் இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் கொடுத்ததாக எங்களுக்கு செய்திகள்.
இது it's special, we need special law. இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொன்னேன். ஸோ அதனால இந்த லா வரணும்னு சொன்னா இது பெரிய அளவில் நாம் பேசப்பட வேண்டும். இதற்காக அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கான செய்திகளை நாம் சுமந்து மற்ற இடங்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இங்க இருக்கிற அறிஞர்கள், இங்க இருக்கிற தலைவர்கள் அடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துச் செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இங்கே இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இங்கே வந்து இந்த ஒவ்வொருவரையும் நான் வருக வருக என்று மீண்டும் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய நிர்வாக அறங்காவலர், மக்கள் கல்வி அறக்கட்டளையினுடைய நிர்வாக அறங்காவலர் ஐயா செல்லப்பன் அவர்களை தலைமை உரையாற்ற அழைக்கிறேன்.
Dr. Ambedkar Academy மற்றும் மக்கள் கல்வி அறக்கட்டளை நடத்தும் மாதாந்திர கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நண்பர்களே, Article 17 of the Constitution என்ன சொல்றது? தீண்டாமை ஒழிக்கப்பட்டது, அது எந்த வழியில் செய்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது நாடு சுதந்திரம் அடைந்து, இன்னும் அந்த தீண்டாமையினுடைய தாக்கத்தை நாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். Protection of Civil Rights Act போட்டிருந்தாங்க. கடைசியாக 1989இல் Prevention Atrocities Act, SC/ST Prevention Atrocities Act போட்டு 2016இல் அதுக்கு அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதனுடைய தாக்கமே ஒன்றுமே இல்லையே. ஆயிரக்கணக்கான வழக்குகள் போட்டாலும் கடைசியில் இவன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள் 10% தான். மற்றவர்கள்லாம் அப்படியே போயிடுறாங்க. இந்த இதனுடைய இதுதான் இப்போ இந்த படுகொலை, எது ஆணவ கொலைகள், அதனுடைய பின்னடையும் சட்டம் இந்த பொருள் பற்றி பேசிக்கிறோம். இதற்கு பேசுவதற்கு எங்களுக்கு வேறு யாரும் கிடைக்கல, இவர்தான் தோழர் கே. சாமுவேல்ராஜ் அவர்கள் தான். அவர் அந்த ஒரு பொருள் பற்றி எல்லா இடத்துலையும் பேசியிருக்கிறாரு. Has got all the details. அதற்கு முன்னால் இந்த பொருள் பற்றி பேசுவதற்கு எடுத்து கொடுத்தது நமது ஜாயிண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி தான். ஏன்னா இதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனையே இருக்குது. நாம் இந்த இது எதுக்காக வச்சிருக்கிறோம்? நமது மக்களுடைய பிரச்சனை பற்றி தானே பேச இருக்கிறோம். ஆகவே நாம் எத்தனையோ இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்று நாம் இந்த ஒரு பொருள் பற்றி முக்கியமாக ஆணவ கொலைகள் அதனுடைய பின்னணியும் சட்டம் பற்றிய பொருள் பற்றி பேச இருக்கிறோம். நீங்கள் மிகவும் குறைந்த பேர் இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் விஷயம் தெரிஞ்சவங்க. அதுதான் there are the ambassadors of our So we are very happy that at least you have come. ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நாங்கள் சொல்லிக்கூட ஆசைப்படுகிறேன். இந்த கட்டடம் நாம் இப்படி இருக்கிறோம் என்றால் இதற்கு காரணம் மிஸ்டர் டாக்டர் பத்மநாபன் அவர்கள் தான். 1996வது ஆண்டு அவருடைய முயற்சியினால் இந்த கட்டடத்தை கட்டி KR Narayanan அவருடைய கையினால் திறக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அது ட்ரஸ்டாக ஆகிவிட்டது. ஐயா அவர்கள் நிர்வாக இயக்குநராக 2008 வரைக்கும் இருந்தாங்க. அதிலிருந்து நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது இந்த செய்யக்கூடியது ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தை தவிர அவ்வப்பொழுது சட்டமன்றத்திற்கோ பாராளுமன்றத்திற்கோ தேர்தல் நடக்கும் பொழுது அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஒரு டிமாண்டை கொடுப்போம். அந்த அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இதெல்லாம் நீங்கள் இன்கார்பரேட் பண்ணணும் அப்படின்ட்டு அதை சிலதை இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம சொல்கிறது என்னென்னா, SC/ST commission வேணும், ஸ்பெஷல் காம்பனண்ட் வேணும், அது பேக்லாக் வேகன்சிஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ அவர் சொன்னது போல் முதல் ரெண்டு எங்களுக்கு இது கொடுத்துட்டாங்க. SC/ST commission போட்டாங்க, ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளானும். அதில் கூட ஐயா வந்து ரொம்ப பெருமை இருந்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான் வந்து நமக்கு ஒரு கையால் ஏதோ பணத்தை கொடுத்தேன்னு சொல்கிறாங்களே ஒழிய, ஆனால் அந்த பணம் எங்கே போகணும்னு தெரியல. இந்த ஆண்டு கூட கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளோன்னா 60-65,000 கோடி ரூபாய். இந்த பணம் எங்கே போச்சுது? இவ்வளோ பணமும் இந்த மக்களுடைய நலனுக்காக தான் செலவழிக்க வேண்டியிருக்குது. அப்படி செலவழித்திருந்தால் இந்த மக்களுடைய நிலைமை எங்கேயோ ஆயிருக்கும். ஆனால் இல்லை. ஆக அது ஒரு இதாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடியது என்னென்னா நிலைமை நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் சொன்னார் இல்லையா முருகேசன், இந்த கேஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஏன்னா அந்த கேஸ் நடக்கும்போது தான் நடந்து கடை அன்னைக்கு தான் நான் வந்து நேஷனல் கமிஷன் ஃபார் SC/ST டெல்லியில் கடைசி நாள் என்னுடைய I was just retiring அன்னைக்கு தான் எனக்கு அந்த மெசேஜ் வருது. எவ்வளோ பெரிய படுதான் முருகேசனும் அவங்க அண்ணா நகர் அண்ணா யூனிவர்சிட்டியில், சாரி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தொடர்பு காதலிக்கிறாங்க.
Chemical engineer.
அவர் கரிக்கம் இன்ஜினியர், இந்த அம்மா பிகாம் படிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்போ ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க திடீரென்று ஒரு நாள் காணாமல் போயிடுறாங்க. அதற்கு பிறகு வித்தின் ஒன் வீக்கு அவங்க பெற்றோர்களும் மற்றவர்களும் போயிட்டு அந்த தந்தை மற்ற சுற்றுத்தாரெல்லாம் சேர்த்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து பாருங்கள், அவங்கள ஊர் பத்தியில் கொண்டு போயிட்டு வாயில் வந்து இதை பினால் விடுறாங்க, இந்த இது விடுறாங்க, இது பாய்சன் விடுறாங்க. அது எது அந்த ரெண்டு பேருக்கும் அதுதான். எப்படி ஒரு தன்னுடைய மகளுக்குமே அதை கொடுக்குறேன்னா எவ்வளோ கல் நெஞ்சு படுத்து பாருங்க.
அந்த கேஸ் வந்து அந்த இது வந்து சம்பவம் வந்து நான் when I was handing over charge அன்னைக்கு தான் அது நடக்குது. அதான் எனக்கு தெரியாது. அது 14 ஆண்டுகள் அந்த இது வழக்கு ஆகி கடைசியில் இதுவாகிருக்குது. ஆக இத்தகைய ஒரு பரிதாபமான நிலைகள்லாம் ஏற்படக்கூடாது. ஆனால் இதுக்கு என்ன பரிகாரம் என்றுங்கிறதுக்காகத்தான் இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு தான் நமது தோழர் சாமுவேல்ராஜ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேச்சை கேட்பதற்காக நீங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறீங்க என்று நல்லா தெரியும். அவர் வந்து நான் முன்னாடி நான் பார்த்துருக்கிறோம் சில மீட்டிங், அவரே சொல்லிருக்காரு, சார் நம்ம நிறைய இடத்துல மீட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் 2-3 நாளைக்கு முன்னால் தான் நாங்கள் தீர்மானித்தோம் ஐயா கூப்பிடணும் அப்படின்ட்டு கூப்பிடணும். உடனே ஒத்துக்கிட்டார். நேற்று கூட அவர் வந்து மயிலாடுதுறை ஐயாவுடைய சொந்த ஊரில் போயிட்டு ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. அந்த கூட்டம் வந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்னுடைய 5வது மாநாடு பட் ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் 2-3 இவர் தான் இன்சார்ஜ், எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலாம். அதெல்லாம் முடித்து நமக்காக, இல்லைன்னா நாளைக்கு தான் வந்திருப்பார், நமக்காக நேற்று நைட்லேயே உடனே வந்திருக்கிறார், வந்துட்டு இங்கே வந்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நாம் ஒரு பெரிய கைத்தட்டல் தர வேண்டும். நிச்சயமாக அவருடைய பேச்சு நமக்கு நல்ல பல தகவல்களை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு இத்தளவு திரளாக வந்திருக்கிறவர்களுக்கு திரும்பவும் வருக வருக என்று வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.